அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் முழு அதிகாரத்தையும் பெற்ற தனி பாலஸ்தீனனுடைய நாட்டை நோக்கி உள்ள பயணம் இன்னும் சில சிக்கல்களை சந்தித்து வருகின்றது. இருந்தாலும் அதை நோக்கிய பயணம் தொடர்கின்றது. நேற்று சில ஊடகங்கள் ட்ரம்ப்புடைய அறிவிப்புக்கு ஹமாஸ் பணிந்தார்கள் என்ற அடிப்படையில் செய்திகளை வெளியிட்டிருந்தன. அதை மற்ற ஊடகங்களே மறுத்திருக்கின்றன. என்றாலும் ஹமாஸ் ஒரே மூச்சாக அழைத்து செல்லப்பட்டவர்கள் அனைத்தையும் விட்டுவிட தயாராக இருக்கிறார்கள். அவர்களில் 70 பேர் உயிரோடு இன்னும் ஹமாஸ் கையில் இருப்பதாக அறியப்படுகிறது. இப்பொழுது நடந்த எக்ஸ்சேஞ்சில் ஒரு 9 பேரை விட்டுவிட்டார்கள். அது போக 70 பேர் அவர்களுடைய கைகளிலே இருக்கிறார்கள். ஆனால் இஸ்ரேலிடம் அதற்கு பதிலாக இஸ்ரேலுடைய சிறையில் இருக்கின்ற எல்லா கைதிகளையும் விடுவித்து விட வேண்டும், காசாவிலிருந்து முற்றாக வெளியேறிவிட வேண்டும், காசாவுக்குள்ளால் எல்லா ஹியூமானிட்டேரியன் எய்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய மனிதாபிமானத்தின் அடிப்படையில் உள்ள அத்தனை உதவிப் பொருட்களையும் உள்ளே விட வேண்டும். அடுத்தது 3 லட்சம் மொபைல் ஹோம்ஸ் நகரும் வீடுகளை உள்ளே விட வேண்டும். அதே போல் காசாவினுடைய ரிகன்ஸ்ட்ரக்ஷனை ஆரம்பிக்க வேண்டும். காசாவிலிருந்து இஸ்ரேலிய படைகள் முற்றாக வெளியேற வேண்டும். அதோடு காசாவினுடைய கடற்கரையில் பாலஸ்தீன மீனவர்கள் மீன் பிடிப்பதற்கும் அனுமதி கொடுக்க வேண்டும். அவர்களை மீன் பிடிப்பதிலிருந்து தடுக்கக்கூடாது, மீன் பிடிக்கும் போது தாக்கக்கூடாது. இந்த நிபந்தனைகள்தான் எல்லா கைதிகளையும் நாங்கள் ஒரே அடியில் விடுவோம், ஒரே மூச்சாக விட்டு விடுவோம் என்று சொன்னது. அதாவது 42 நாள், 42 நாள், 42 நாள் என்று 3 முறை 3 42 நாட்களை எடுத்துக்கொள்வதற்கு பதிலாக ஒரே 42வது நாளிலேயே எல்லாம் முடித்து விடலாம் என்பது ஹமாஸுடைய விரைவு திட்டம். இஸ்ரேல் ஒத்துக்கொண்டால் இந்த நிபந்தனைகளை எல்லாம் 3 42வது நாளுக்கு பிறகு அது ஒத்துக்கொள்வதை இப்பொழுதே ஒத்துக்கொண்டால் எல்லோரும் வந்து விடுவார்கள். இது ஒரு ரேஷனல் அண்ட் ரீசனபிள் நிபந்தனை தான். அதனால் காசாவினுடைய முன்னேற்றத்திற்காக அவர்கள் வேலை செய்ய முடியும் என்பதுதான்.
ஆனால் இஸ்ரேலுடைய நெத்தன்யாகுவுக்கு இப்பொழுது ஒரு புதிய தலைவலி. அவனுடைய மனைவியும் ஊழல் குற்றச்சாட்டுகளில் சிக்குகிறார். அவர் நேற்று முந்தைய தினம் நீதிமன்றத்தில் எழுந்து பேச எத்தனித்திருக்கிறார். நீதிபதி உட்கார், உனக்கு நாங்கள் நேரம் தரும்போது நீ பேசலாம், இப்பொழுது நாங்கள் கேட்கிற கேள்விகளுக்கு மட்டும் நீ பதில் சொல் என்று சொல்லிவிட்டார்கள். இது ஜெருசலம் சிட்டி சிவில் கோர்ட் என்று சொல்லுகிறார்கள். ஜெருசலத்தில் உள்ள ஒரு நீதிமன்றம்தான். இந்த நீதி பரிபாலன அந்த நீதிபதிகளுக்கு இருக்கிற நெஞ்சுரத்தை நமது நீதிபதிகளோடு ஒப்பிட்டு பார்த்தால் கண்ணீர் தான் வரும். அடுத்தது சீஸ்ஃபயர் டாக்ஸ், அதாவது ஃபஸ்ட்டு பேஸ் முடிஞ்சு ரெண்டாவது பேஸுக்கு ரெண்டாவது கட்டத்திற்கான பேச்சுவார்த்தைகளை இப்பொழுதே தொடங்க வேண்டும். அதாவது முதல் கட்டத்தினுடைய 16வது நாளிலிருந்து 42 நாட்களுக்கு பிறகு என்ன நடக்கும் என்பதை பற்றி பேச வேண்டும். அதற்கு இஸ்ரேல் ஆள் அனுப்பிட்டான்னு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஆள் வரலைன்னு. ஆனால் கத்தரும் எகிப்தும் போராளிகள் குழுக்கள் வந்து தங்களுடைய நிபந்தனையை ஒழுங்காக நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். பேசவும் வந்துவிட்டார்கள், அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைக்கு வந்து விட்டார்கள். ஆனால் இஸ்ரேல் வந்துவிட்டேன் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் யாரும் அந்த பேச்சுவார்த்தை நடக்கக்கூடிய இடத்திற்கு இன்னும் வந்து சேரவில்லை என்று அறிவித்திருக்கிறார்கள். அடுத்து நாம் நேற்று ஒரு தகவலை சொன்னோம். டாக்டர்ஸ் எகென்ஸ்ட் ஜெனோசைடு, கூட்டுப்படுகொலைகளுக்கு எதிராக உலக மருத்துவர்கள் குழு செனட்டர்களை சந்தித்தது. அமெரிக்காவினுடைய உயர் நாடாளுமன்றத்தினுடைய மேற்சபை உறுப்பினர்களை சந்தித்தார்கள். அதன் பயனாக ஹுசைன் அல் ரிதுவான் அல் கமால் அல் ரிதுவான் ஹாஸ்பிட்டலுடைய டைரக்டர் சோஃபியாவை நேற்று ஒரு வீடியோவில் காட்டியிருக்கிறார்கள். ஆனால் வீடியோவில் முழுக்க இஸ்ரேலிய இராணுவத்தினர் தான் தெரிகிறார்களே தவிர அவருடைய முகம் தெரியவில்லை. அவரிடத்தில் யாரோ ஒருவர் நீங்கள் நன்றாக இருக்கிறீர்களா என்று கேட்கிறார். அவர் ஆமாம் என்று சொல்வதாக ஒரு குரல் மட்டும் கேட்கிறது. ஆனால் டாக்டர்ஸ் அகேன்ஸ்ட் ஜெனோசைடு என்ற அமைப்பு, கூட்டுப்படுகொலைகளுக்கு எதிராக உலக மருத்துவர்கள் என்ற அமைப்பு தொடர்ந்து வேலை செய்து கொண்டிருக்கிறது. அடுத்து இன்றைக்கு 6 பிணங்களை கொடுக்கிறார்கள், 5 பிணங்களை கொடுக்கிறார்கள் இஸ்ரேலிய இராணுவத்தினர். இவர்களெல்லாம் அழைத்து செல்லப்பட்டவர்கள், இஸ்ரேலுடைய பம்பார்ட்மெண்ட்டில் இறந்தவங்க. நெத்தன்யாகு முதல்ல ஒரு PDA போட்டுட்டான் எல்லா பத்திரிகைகளுக்கும் எல்லா செய்தி நிறுவனங்களுக்கும். இன்றைக்கி நமக்கு ரொம்ப துக்கமான நாள், ஏன்னா நம்ம கொண்டவர்களுடைய உடலையே நாம் வாங்க வேண்டியது இருக்கிறது என்று. இது மக்களிடையே ஏற்படும் கொந்தளிப்பை ஒன்றுமில்லாமல் செய்வதற்கான ஒரு அறிவிப்பு என்று எல்லோரும் சொல்கிறார்கள். அடுத்தது இஸ்ரேலுடைய அடுத்து வரக்கூடிய சனிக்கிழமை ஒரு 5 பேரை, ஒரு 6 பேரை விடுகிறார்கள். அதற்கு பதிலாக யார் யாரை விட வேண்டும் என்பதை நேற்றே பட்டியலிட்டு விட்டோம். 602 பாலஸ்தீனர்களை, இஸ்ரேலிய சிறைகளில் இருக்கக்கூடிய பாலஸ்தீனர்களை அவர்கள் விட வேண்டும். அடுத்து இப்பொழுது சர்வதேச அளவில் ஒரு பெரிய வினாவை எழுப்பியிருக்கிறார்கள். அது என்னவென்று சொன்னால், நார்தன் காசாவில் இருந்து விரட்டப்பட்ட மக்கள் முற்றாக இப்பொழுது நார்தன் காசாவுக்கு சென்று சேர்ந்து விட்டார்கள். ஹமாஸு, அல்குஸ் போன்ற போராளிகள் இதை சாத்தியமாக்கி இருக்கிறார்கள். இவர்கள் இன்னும் சில முயற்சிகளை செய்து ஏன் 1948 வெளியேற்றப்பட்டவர்களை மீண்டும் பாலஸ்தீனத்துக்கு கொண்டு வரக்கூடாது என்ற ஒரு பெரிய வினா எழுந்திருக்கிறது. அதற்கு விடை கிடைக்கும் பட்சத்தில் உலகம் முழுவதும் அகதிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பாலஸ்தீன மக்கள் எல்லாம் பாலஸ்தீனத்துக்கு வந்து விடுவார்கள். அப்பொழுது இஸ்ரேல் இருக்குமா இல்லையா என்பதை பற்றி பேச வேண்டும். ஏனென்றால் ரைட் டு ரிட்டர்ன் என்பது ஐக்கிய நாடுகள் சபையால் உறுதி செய்யப்பட்டது. இஸ்லாத்தின் விழுமியங்களின் அடிப்படையிலும் வீடுகளில் இருந்து துரத்தப்பட்டவர்கள் அவர்களுக்கு இறைவன் அனுமதி கொடுத்து விட்டான், அவர்கள் தங்களுடைய வீடுகளை திரும்ப பெற்றுக்கொள்ளலாம் என்பது. அதற்காக அவர்கள் போர் செய்ய வேண்டியது வந்தாலும் போர் செய்யலாம் என்பதுதான் இப்பொழுது இந்த ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. அடுத்தது நாம் மேற்கரைக்கு வருவோம் என்று சொன்னால், மேற்கு கரையில்தான் இப்பொழுது இஸ்ரேல் தன்னுடைய முழு ஆதங்கத்தையும் விரக்தியையும் கோபத்தையும் காட்டுகிறது. அதில் வெஸ்ட் பேங்கில் பாலஸ்தீன அதாரிட்டின்னு சொல்லக்கூடிய முனாஃபிக் அப்துல் ஃபத்தா அப்பாஸுடைய, முகமது ஃபத்தா அப்பாஸுடைய கூட்டத்தோடு சேர்ந்து பல இளைஞர்களை மேற்கு கரையில் கைது செய்திருக்கிறது இஸ்ரேலிய இராணுவம். தனியாக டீடென்ஷன் கேம்ப் என்று சொல்லக்கூடிய அவர்களை தடுப்பு காவல் முகாம்களை ஏற்படுத்தி அங்கே வைத்து சித்திரவதை செய்கிறது. நேற்று ஜெனின்ல கடந்த 24 நாட்களாக, 29 நாட்களாக யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. அதில் 15 பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். நேற்று ஒரு 15 வயது பையனையும் ஒரு கர்ப்பமுற்றிருந்த ஒரு தாயையும் கொலை செய்திருக்கிறார்கள். அதே போல சல்ஃபிட் சிட்டியிலையும் ஒரு பெரிய தாக்குதலை அல்குஸ் நடத்தி இருக்கிறார்கள். அதில் இஸ்ரேலிய இராணுவத்தினர் 18 பேர் இறந்திருக்கிறார்கள். அடுத்தது ஸ்டாபிங் இன் ஜெருசலம் சிட்டி, ஜெருசலத்தில் சில பாலஸ்தீன இளைஞர்கள் கத்தியை எடுத்து இஸ்ரேலிய இராணுவத்தினரை குத்தி கொலை செய்திருக்கிறார்கள். அதில் ஒரு 5 பேர் இஸ்ரேலிய இராணுவத்தினர் இறந்திருக்கிறார்கள். இளைஞர்கள் தாக்குகிறார்கள், இராணுவத்தினர் இறக்கிறார்கள். என்ன இராணுவம் என்று அது தெரியவில்லை. அடுத்தது துக்காரம், ஒரு பெரிய இஸ்ரேலிய இராணுவம் வந்து கொண்டு இருக்கும்போது ஒரு பெரிய குண்டுவெடிப்பு சத்தம் கேட்டு இருக்கிறது. அந்த இஸ்ரேலிய இராணுவ வாகனத்தில் இருந்த அனைவரும் இறந்திருக்கிறார்கள். அடுத்தது United Nations Relief and Works ஏஜென்சியினுடைய பள்ளிக்கூடங்களை தாக்கியிருக்கிறது இஸ்ரேல். அதே போல் அவர்கள் பாலஸ்தீன மக்களுக்காக நடத்தின ஒரு ட்ரைனிங் சென்டரையும் தொழில், அதாவது இண்டஸ்ட்ரியல் ட்ரைனிங் சென்டரையும் தாக்கியிருக்கிறார்கள். அடுத்தது டூபாஸில் 3 பேரை கொலை செய்திருக்கிறார்கள். ஆனால் அல்குஸ் பிரிகேட் வந்த படைகளை அடித்து விரட்டி இருக்கிறார்கள். அதில் 47 இஸ்ரேலிய இராணுவத்தினர் காயம்பட்டு இருக்கிறார்கள். அடுத்தது International Federation of Human Rights பாரிஸில் ஒரு பெரிய இதை நடத்தியிருக்காங்க. அவங்க ஒரு பெரிய கேள்வியை எழுப்பி இருக்கிறார்கள். இஸ்ரேல் நித்த நித்தம் வீடுகளை இடிக்கிறது, மக்களை அவர்களுடைய பூர்வீக இடங்களில் இருந்து விரட்டுகிறது, இதை கேட்பதற்கு நாதி இல்லையா? ஐரோப்பிய நாடுகள் இதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறன, இது தவறு. எல்லா பாலஸ்தீனர்களுக்கும் ரைட் டு ரிட்டர்ன், தங்களுடைய வீடுகளுக்கு திரும்பக்கூடிய உரிமை இருக்கிறது என்று இப்பொழுது இவர்கள் இந்த ரைட் டு ரிட்டர்ன்ஸ் யாருக்கு சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், மேற்கரையில் இருந்து விரட்டப்பட்டவர்கள், காசாவிலிருந்து விரட்டப்பட்டவர்கள், அடுத்து 1948 இஸ்ரேலில் இருந்து பாலஸ்தீனத்திலிருந்து விரட்டப்பட்டவர்கள், இவர்களுக்கெல்லாம் வீடு திரும்பும் உரிமை இருக்கிறது என்பது உரக்க முழங்கப்படுகிறது. இப்பொழுது இந்த ஹமாஸோடைய இந்த வெற்றி நமக்கு இன்னொரு டைமென்ஷனை காட்டுகிறது. அது என்னவென்று சொன்னால், 48 இருந்து இப்பொழுது பல தலைமுறைகளை தாண்டி ஆங்காங்கே அகதிகளாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் பெரும்பாலும் இஸ்ரேலுக்கு திரும்பலாம். அதற்கான கோஷங்கள் எழுப்பப்பட்டது இந்த யுத்தத்தில், குறிப்பாக இந்த போர் நிறுத்தத்தின் ஒரு பகுதியில் வந்திருப்பது அவர்களுக்கு மீண்டும் பாலஸ்தீன் கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கையை ஏற்படுத்துகிறது. இன்ஷா அல்லாஹ் பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்து இஸ்ரேல் கடைசி கட்டத்தை, அதாவது முழுசாக காசாவிலிருந்து வெளியேறுவதற்கு மிகப்பெரிய தயக்கத்தை காட்டுகிறது. யுத்தத்துக்கு தயாராவதாக பல அறிவிப்புகளை செய்திருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் ஹூத்திஸ் ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார்கள். இஸ்ரேல் யுத்தத்துக்கு தயாராவதை நாங்கள் உளவுகள் மூலம் தெரிந்து கொண்டோம், அதே போல நாங்களும் தயாராக இருக்கிறோம் இஸ்ரேலை தாக்குவதற்கு. இன்னும் பெரும்பாலான தாக்குதல் இனி யுத்தம் தொடங்கினால் அது எங்களிடமிருந்தான் வரும் என்று அறிவித்திருக்கிறார்கள். இஸ்ரேலிய மீடியாக்களும் இராணுவ நோக்கர்களும் இது மிகப்பெரிய ஆபத்தை இஸ்ரேலுக்கு கொண்டு வரும் என்று சொல்லியிருக்கிறார்கள். சின்பத்து, மொசாது, சாபக் இந்த 3 இஸ்ரேலிய உளவுத்துறையும் நெதன்யாகுவுக்கு எதிராக நேற்று பயங்கரமாக பேசியிருக்கிறார்கள். நெதன்யாகுவை நேரடியாக சந்தித்து, நீ இஸ்ரேலை உள்ளுக்குள்ளால் இருந்து அழித்து கொண்டிருக்கிறாய், இனி ஹூத்திஸோடைய தாக்குதல் வரும் என்று சொன்னால் இஸ்ரேல் தாங்காது என்பதை தெரிந்து கொள். ஆகவே போர் நிறுத்த ஒப்பந்தத்தை விசுவாசத்துடன் நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் நீ இஸ்ரேலை அழிப்பதற்கு இனி நாங்கள் விடமாட்டோம், உன்னை ஆட்சியில் இருந்து கவிழ்த்துவோம் என்று 3 உளவுத்துறையினுடைய தலைவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே நெதன்யாகு ஒரு பக்கம் ஜெயிலிருந்து தப்பிக்கணும், அதுக்கு யுத்தம்தான் அதற்கும் யுத்தம்தான் அவருக்கு தீர்வு. காசாவில் இருந்து முற்றாக வெளியேறுவதை தடுக்க வேண்டும், அதற்கும் யுத்தம்தான் தீர்வு. தன் மனைவி ஊழல் குற்றச்சாட்டில் இருந்து தப்பிக்க வேண்டும், அதற்கும் யுத்தம்தான் தீர்வு என்று யுத்தம் நடந்தால்தான் தான் வாழ முடியும் என்று நினைக்கிறார். இதை நேற்று இது அழைத்து செல்லப்பட்டவர்கள் குடும்பங்கள் நடத்திய குடும்பங்களும் மற்ற இஸ்ரேலிய மக்களுமா சேர்ந்து நடத்திய போராட்டத்தில் தெளிவாகவே சொல்லியிருக்கிறார்கள். நீ உன்னுடைய பதவியை காப்பாற்றுவதற்காகத்தான் இந்த பம்மாத்துகளை எல்லாம் காட்டுகிறாய் என்று. இப்பொழுது International Federation of Human Rights கொடுத்த அறிக்கைக்கு பிறகு ஐரோப்பிய நாடுகள் ஒரு அறிக்கை விட்டிருக்கிறது. ட்ரம்ப் ஒரு ரவுடியை போல் நடந்து கொள்கிறார், அவர் ஒரு பிரசிடென்ட் போல, ஒரு குடியரசுத் தலைவர் போல நடந்து கொள்ளவில்லை என்று அறிக்கை விட்டு இருக்கிறார்கள். இது ட்ரம்பை பெரிய கலக்கத்தில் உள்ளாக்கி இருக்கிறது. அடுத்தது எகிப்து நாடு எப்படி ட்ரம்புக்கு எதிராக போய்விட்டதோ அதை சரிகட்டுவதற்கு, இது ரொம்ப மோசமாக போயிட்டுருக்குங்கிற சரிகட்டுவதற்கு ரொனால்டு லவுடர் என்ற ஒரு சிறப்பு அதிகாரியை ட்ரம்ப்பு நேராக போய் கிங் அப்துல்லா காலில் விழுந்து, நாங்கள் சொன்னதில் பெரிய அர்த்தம்லாம் ஒன்றும் கிடையாது, நீங்கள் பெருசாக அதை எடுத்துக்கிட்டாண்டான்னு சொல்லியிருக்காரு. ஆனால் எகிப்து தன்னுடைய படைகளை செனாய்க்கு கொண்டு வந்திருக்கிறது. இது ஒப்பந்தத்திற்கு எதிரானது என்று நெதன்யாகு சொல்லியிருக்கிறார். போடா, நீயும் ஒப்பந்தம் தான், அதை நாங்கள் முறிச்சிட்டோம். இனி காசாவை கட்டி எழுப்புவதற்கு அரபு பிளானை முன்னணிக்கும்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு 20 பில்லியன் டாலரை நாங்கள் 20 பில்லியன் டாலர் போதும் காசாவை கட்டி எழுப்புவதற்கு, அந்த பணத்தை நாங்கள் கொடுப்போம், நாங்கள் எல்லாம் வசூலிப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதோடு எகிப்துக்கு மிகப்பெரியதொரு உலக ஆதரவு கிடைத்திருப்பதாகவும் சொல்லியிருக்கிறார். இந்த உலக ஆதரவு எகிப்தினுடைய நெஞ்சங்களை நிமிர்ந்து நின்று பேசுவதற்கு உதவி செய்திருக்கிறது. ஆகவே எகிப்து இப்போ அரபு பிளானும் 20 பில்லியன் டாலரோடையும் காசாவை கட்டி எழுப்பதற்கு வந்துவிட்டது. என்ன வேணும்? UAE, United Arab Emirates, ஐக்கிய அரபு அமீரகத்தினுடைய தலைவர் கூட நெஞ்சு நிமிர்த்தி பேசியிருக்கிறார். அதாவது நாங்கள் மாற்று திட்டத்தை கொண்டு வந்து விட்டோம், ட்ரம்ப் சொல்வதை கேட்க மாட்டோம் அப்படின்னு. அவருக்கு காலில் உள்ளதுக்கு ட்ரம்ப்புடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ அங்கே தான் இருக்கார். UAEல போய் அவருக்கு காலில் உள்ளார். ரியாதில் வந்து அவருக்கு காலில் உள்ளார். ரியாதில் நம்ம சுல்தான் சல்மான் என்ன சொல்லிட்டாருன்னு சொன்னால், தனி பாலஸ்தீனம் தான் தீர்வு, ட்ரம்ப் சொல்வதை ஒத்துக்க முடியாது. இப்போ ட்ரம்ப் சொன்ன அந்த ஒரு வார்த்தை நமக்கு ரொம்ப நல்லதாக போய்விட்டது. அது எல்லா அரபு நாடுகளையும் ஓரளவுக்கு ஒன்று சேர்க்கும் என்று எதிர்பார்ப்போம். ஏன்னா காசாவில் இருந்த மக்களை வெளியேற்றாமல் அங்கே கட்டுமானங்களை எழுப்ப வேண்டும் என்று உறுதியாக எல்லோரும் ஒரே அணியில் நிற்கிறார்கள். இது வரவேற்கத்தக்க ஒரு பெரிய வெற்றி. அதை நான் அடிக்கடி சொல்வது போல, நத்திங் சக்சீட்ஸ் லைக் சக்சஸ். ஆகவே ஒரு வெற்றி பல வெற்றிகளை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. லெபனானில் தொடர்ந்து சீஸ்ஃபயரை வயலேட் பண்ணிக்கிட்டு இருக்குது இஸ்ரேலு. ஹிஸ்புல்லா அறிக்கை விட்டுக்கிட்டு வந்துடுவேன் வந்துடுவேன்னு சொல்லிகிட்டு இருக்கு.
ஈரானில் நேற்று அமெரிக்காவினுடைய உளவு வேவு பார்ப்பவர்களை கண்டுபிடித்து அழித்திருக்கிறார்கள். இது நடந்திருக்கிறது. அடுத்து துருக்கி தன்னுடைய பங்கில் 27ஆம் தேதி நடக்க இருந்த அரப் சம்மிட்டை மார்ச் 4க்கு ஒரு 5 நாட்களுக்கு தள்ளி போட்டு இருக்கிறது. இப்போ அல் குத்ஸும் காசமும் ஜெனினை கைப்பற்றக்கூடிய அளவில் இருக்கிறார்கள். ஆனால் அங்கிருந்து பல மக்களும் பெரும்பாலான மக்கள் வெளியேற்றப்பட்டு விட்டார்கள். துக்காராமில் 90%, 90% எவாக்குவேஷன் ஆயிட்டது. ஆனால் இந்த ரெண்டு பகுதியும் இப்பொழுது அல் குத்ஸ் அல் ஹமாஸ் இவங்க ரெண்டு பேருக்கும் கையிலும் கிடைப்பது போல இருக்கிறது. ஆகவே காசாவை போல கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் வெஸ்ட் பேங்க் மேற்கு கரையை கைப்பற்றுவார்கள் என எதிர்பார்ப்போம். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில்.